என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இல்லத்தரசிகள் சுயதொழில் கற்கும் வகையில் சென்னை அயப்பாக்கம் மகளிருக்கென தொழில் பயிற்சி கூடம் புதியதாக திறக்கப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த அயப்பாக்கத்தில் நமக்கு நாமே மகாத்மா ஊரக வளர்ச்சி திட்டம் மற்றும் எம்எல்ஏ வளர்ச்சி நிதி என சுமார் 70 லட்சம் மதிப்பில் உணவுக்கூடம், கலையரங்கம், மகளிர் தொழில் பயிற்சி கூடம், பல்நோக்கு கட்டிடம், 4 கட்டிடங்கள் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் நடைபெற்றது. இதனை மதுரவாயில் எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கலையரங்கத்தில் இலவசமாக பரதநாட்டியம் உள்ளிட்ட கலைகளும், மகளிர் தொழில் பயிற்சி கூடத்தில் ஃபேஷன் டிசைன், அழகு கலை, தையல் பயிற்சி என பல்வேறு சுயதொழில் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளது.
தையல் கடை எங்க? பக்கத்தில் நியூ பில்டிங்காக அது படுசாது.
ராஜ்குமார் சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின் போக்குரலில் ஈர்க்கப்பட்டு வனவாசம் மறந்து பாரத வாசம் கண்டவர். தென்னகத்தின் கீழ்த்திசையில் தமிழ்த்தாயின் தவ புதல்வனாய் சிவகாமியின் தலைமகவனாய் அவதரித்து சரித்திர பக்கங்களில் பாரதத்தின் கட்டுடைக்க வெள்ளையரை வெளியேறு என்று முழக்கமிட்ட தேச
தம்பிக்கு கொடுங்க.
இல்லை, வயிற்றிற்கு உணவில்லை எனில் வரலாறே மாறிவிடும் என்பதை உணர்ந்த எமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை தொடங்கி
வாங்கிக்கப்பா, கையில வாங்கி, கையில வாங்கி. வேண்டாம் வேண்டாம், உட்கார வச்சு தான் போகணும்.
ஏறத்தாழ வந்திருப்பதற்கு நம் சட்டமன்ற உறுப்பினர் அதற்கான சாட்சி.
அன்பு தலைவர் நமக்காகவும் நமது.
அவர்களுடைய 122வது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி என்பது நாடு முழுவதும் கல்வி வளர்ச்சி நாளாக முத்தமிழறிஞர் கலைஞர் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கலைஞர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு நாடு முழுவதும் கல்வி வளர்ச்சி நாள் என்று எதற்காக அன்றைய தினம் நம்முடைய கலைஞர் அவர்கள் அதை அறிவித்தார்கள்? அரசு நிகழ்ச்சியாக பள்ளிகளிலே கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு விழா எடுக்க வேண்டும் என்பதற்காக 122வது பிறந்தநாள் விழாவை நாம் இங்கே அவருடைய திருவுருவப் படத்திற்கு அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தி அதன் தொடர்ச்சியாக இங்கே சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். நீங்கள் அவரை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும், அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர் நமக்கான கல்வியை எப்படி உருவாக்கி தந்தார், இதையெல்லாம் நாம் எப்படி பேணி காக்க வேண்டும் என்பதையெல்லாம் மாணவ செல்வங்கள் உள் மனதிலே ஆழமாக சிந்தித்து காமராஜர் அவர்களை, ஐயா அவர்களை கல்விக்காக அவர் ஆற்றிய தொண்டுகள், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர் இருந்த பொழுது கல்லணைகள் மட்டுமல்லாமல் கல்வி வளர்ச்சி மட்டுமல்லாமல் தமிழ்நாடே இந்தியாவை போற்றுகின்ற அளவிற்கு நம்முடைய கல்வி தந்த காமராஜர் ஐயா அவர்களை தொடர்ந்து இன்றைய தினம் இந்தியாவை போற்றக்கூடிய அளவிற்கு காமராஜர் ஆட்சியை தமிழ்நாட்டிலே நிறுவி தந்து கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் இன்றைய தினம் காலை உணவு திட்டத்தை அளித்து காமராஜர் ஆட்சியை, கலைஞரின் கனவையை, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவுடைய கனவுகளை எல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட கல்விக்கான முதல் முயற்சியாக எடுத்துக்கொண்டு எல்லா பள்ளிகளிலும் புதிய கட்டிடங்கள், எல்லா அடிப்படை வசதிகள், இன்னும் என்று சொல்ல வேண்டால் நான் முதல்வன் திட்டம், அதே போன்று இப்போது இன்றைய தினம் பள்ளிகளிலே தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கெல்லாம் காலை உணவு திட்டத்தை இன்றைய தினம் அறிமுகப்படுத்தி அதையும் தொடங்கி வைத்து பள்ளி மாணவர்கள் எல்லாம் பொதுத் தேர்விலே தேர்ச்சி பெற்று அவர்களுக்கெல்லாம் எடுக்கின்ற மதிப்பெண் அடிப்படையிலே பரிசுகளை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தை அரசு விழாவாகவே கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்றைய தினம் உங்களுக்காக அந்த கல்வியினுடைய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே பணியாற்றி வருகின்றார். அவருக்கெல்லாம் நாம் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்ற வகையில் எல்லோரும் அவருக்கு எழுந்து நின்று கரவொலியை எழுப்பி நன்றி தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்க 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 என்று கூறி வாழ்த்து தெரிவித்த மாணவ செல்வங்களுக்கு நன்றியை தெரிவித்து, நேரமில்லாத காரணத்தினால் உங்களோடு நீண்ட நேரம் நான் பேச இயலாத சூழ்நிலையில் உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நல
எல்லா மக்களும் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலே, ஏன் உலகத்திலே எல்லா மனிதனாக பிறந்துவிட்டால் உயர்வு தாழ்வு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இல்லாமல் வாழ வேண்டும். மாணவ செல்வங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே அவருடைய மனதிலே இது அடியூற்றக்கூடாது என்று அன்றைக்கே திட்டமிட்டார் நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள். அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு நம்முடைய ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். கல்வியையும் சுகாதாரத்தையும் இரண்டு கண்களாக பாவித்து கல்விக்கு இன்றைக்கு எல்லா அடிப்படை வசதிகளும் செய்து கொண்டு ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் நிதிகளை அறிக்கையில கல்விக்காக பல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிற ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு அரசை தவிர இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அரசு நம்முடைய அரசு. இதை நீங்கள் மாணவ செல்வங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் கல்வியிலே எல்லா மாணவர்களும் எல்லா கல்வியர்களும் சிறந்து விளங்குகிறார்கள் என்ற பெயரை புகழை பெற வேண்டும். அனைத்து மாநிலங்களிலும் முதன்மை மாநிலமாக கல்வியிலே விளங்குகிறது தமிழ்நாடு என்ற பெயரை பெற வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மாணவ செல்வங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏதோ பள்ளிக்கு அனுப்பிச்சாங்க, அரசு இன்றைக்கு இலவசமாக எல்லா வசதி வாய்ப்புகளும் செய்து தருகிறது. ஆகவே ஏதோ பள்ளிக்கு சென்றோம் வீட்டுக்கு சென்றோம் என்று இல்லாமல் கல்வியிலே ஊன்றி படிக்க வேண்டும். இன்றைக்கு அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் இன்றைக்கு மேடையில் இருக்கார். இந்த சிறப்புக்கெல்லாம் இன்றைக்கு என்ன காரணம் சொன்னா, தலைமை ஆசிரியர் ஒரு ஊக்குனர், அவ்வளவுதான். இத்தனை செயல்பாடுகளையும் செய்வதற்கு உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு தம்பி துரை வீரமணி அவர்கள். நடந்த முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் தேர்தல் முடிந்த பிறகு ஒரு விழா இருக்கிறது, வாருங்கள் என்று இடத்தில்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.